You play the shot, there's two men there on the boundary, and it's going to go through them for four. Surely, surely.
Sydney test மேட்ச்ல வந்து ஆஸ்திரேலியா வெலஸ்மன் நினைச்சோம். ஆனா இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சி நமக்கு இந்தியா ரொம்ப சொதப்பிச்சு நினைச்சோம். ஆஸ்திரேலியா அதை விட சொதப்பிச்சுங்க. ஆனா எப்படியோ இந்தியாவை நெருங்கிட்டது. 4 ரன் லீடிங்கில் ஆஸ்திரேலியா அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. செகண்ட் இன்னிங்ஸ் இன்னைக்கே தொடங்கியாச்சு. தொடங்கியும் இந்தியாவுக்கு 6 விக்கெட்டு விழுந்தாச்சு. 142 ரன்னு முன்னிலையில் இந்தியா இருக்கு. இன்னை 4 விக்கெட்டோட எத்தனை ரன்னு ஆஸ்திரேலியாவுக்கு டார்கெட் கொடுக்க போறதுதான் இந்த மேட்ச். இந்த மேட்ச் இதை விட்டா இந்த சிட்னி மேட்சை வந்து இந்தியா ஜெயிக்கிறதுக்கு வேற வாய்ப்பே இல்லை. இது ஒரு சூப்பர் வாய்ப்பு. இந்த மேட்சை இந்தியா ஜெயிக்குமான்னு தான் நம்ம ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்ப்போம். அதே போல தான் இந்த மேட்ச் இப்போ வந்திருக்கு. இந்த மேட்சை ஜெயிக்கலைன்னா நமக்கு இந்த டெஸ்ட்டை சமம் பண்ண முடியாது. இந்த மேட்சை ஜெயிக்கிறதுக்கு இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. இதை கண்டிப்பாக இந்தியா டீமை பயன்படுத்தணும். ஆனால் ரிஷப் பண்டை பாராட்டணும். எந்த விக்கெட்டு விழுற இடத்துலையும் அவருடைய அதிரடி சூப்பர். அந்த அளவுக்கு 32 பாலுக்கு 60 ரன் அடிச்சுட்டு போயிட்டே இருக்காரு. யாரால முடிஞ்சது? ஒரு ஒரு வீரரால அந்த மாதிரி ரன் அடிக்க இந்த பிச்சில். நாளைக்கு 200 ரன்னு இந்தியா நிச்சயமாக டார்கெட் கொடுத்தா இந்த மேட்சை இந்தியா ஜெயிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு குறைவாக கொடுத்தா சொல்ல முடியாது. ஆஸ்திரேலியாக்களையும் நல்ல பேட்ஸ்மேன்கள் இருக்கிறாங்க, நல்ல அனுபவ வீரர்களும் இருக்கிறாங்க. மேட்ச் எப்படி ஆகும்னு இல்லை. 200 ரன்னு இந்த பிச்சுக்கு இப்போ தகுந்த ரன்னாக இருக்கிறது. நாளைக்கு ஒரு 60 ரன்னு எப்படியா இந்த 6 விக்கெட்டில் சேர்த்துருவோன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். 200 ரன்னு ஒரு டார்கெட்டாக கொடுத்தா இந்தியா டீம் ஜெயிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை விட்டால் வாட்டர் கவஸ் கோப்பை தக்க வைக்க முடியாத ஒரு வாய்ப்பு. ஆனால் ஜெயிச்சுட்டா தக்க வைத்திடலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் நமக்கு நாடே திரும்பிடலாம் அப்படின்னு ஒன்று இருக்கு. நமக்கு வைடிசி சாம்பியன்ஷிப்பு அந்த விளையாட்டு வந்து அது வேறு விதமாக இருக்கு. அது நம்ம ஸ்ரீலங்கா ஆஸ்திரேலியா விளையாடுறதை பொறுத்து இருக்கு. அதில் நமக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அது ஒரு நூறளவு வாய்ப்பு இருந்தாலும் அந்த ரெண்டு டீம் விளையாடுறதை பொறுத்து தான் இருக்கு. அதை விட நமக்கு இந்த சிட்னி டெஸ்ட் மேட்சை நமக்கு ஜெயிச்சா இந்த ஆஸ்திரேலியாவில் கவாஸ்கர் கோப்பையை வந்து நமக்கு ட்ரா பண்ணிடலாம், அதாவது கோப்பையை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்ல வரேன். இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல, கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இதை பற்றி நமக்கு தகவல் சொல்லுவரை உங்கள் விடைபெறுவது பெஞ்சமின்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது என்ற இந்தியாவின் வரலாறு.